இதே உன் மகன் அரசியலில் இருந்தால் இப்படி வீதியில் நின்று கத்தக்கூடிய நிலையில் என் பாட்டியினுடைய வீரம் இருக்குமா? 15 நிமிடம் செயற்கை நுண்ணறிவிலே ஒரு படத்தை போட்டு காட்டினேன். இதெல்லாம் வரலாறு. இதையே ரெண்டு பாகமா நான் என் தம்பி துரை சொன்ன மாதிரி மானாமதுரை போர்க்காட்சி மட்டுமே ஒரு படம்டா எடுத்து போட்டனா என்னடா, எத்தனை பாகுபலி, எத்தனை பிரேவுகாற்று, எத்தனை பெருகர்றா என்னால எடுக்க முடியும்? ஒவ்வொரு பாட்டன் பூலித்தேவனா, அழகுமுத்து கோனா, மருது பாண்டியா, தீரன் சின்னமலை எல்லாம் காப்பியங்கள், வரலாற்று பெரும் காப்பியங்கள். விட்டு போயிருவேன்னு நினைக்கிறியா? நான் வென்று வந்து அரசு திரைப்படம் தயாரிக்க முடியாது. இந்த படத்தை நானே தயாரிப்பேன். ஏன்னா உனக்கு படிக்கிற பழக்கம் இல்லை, பார்க்கிற பழக்கம். படம் பார்த்து கெட்டு போனேன், அதனால நானும் உனக்கு படம் காட்ட ஆரம்பிக்கணும். வேற வழி என்ன இருக்கு? நீ புறக்கணிக்கப்படுவ, வரலாற்றில் உன்னை புறக்கணிப்பான். உன்னுடைய பேரன்பும் பெருந்தன்மையும் உன்னை வீழ்த்திருச்சு. நாம் அண்ணல் அம்பேத்கர் அறிவாசானை போற்றுகிறோம். எல்லா இடங்களிலும் அண்ணல் அம்பேத்கருக்கு திருவுருவச் சிலை வைத்து நாம் போற்றுகிறோம். அதற்கு முன்னவர் நம்முடைய பாட்டன் அயோத்திதாச பண்டிதர். அவருடைய சிந்தனையில் பல ஒற்றித்தான் அண்ணல் அம்பேத்கர் சிந்தித்திருக்கிறார். இட ஒதுக்கீடு என்பதை ஏற்கலைங்கிறார், சம உரிமை என்பதையும் ஏற்கலைங்கிறார். காரணம் என்ன? நீ பங்களாவில் வாழ்கிறாய், மாளிகையில் வாழ்கிறாய், நான் குடிசையில், மண் குடிசையில் இருக்கிறேன். ரெண்டு பேருக்கு சம உரிமைனா எப்படி? நீ பல ஆயிரம் ஆண்டுகளாக கல்வி கற்று வருகிறாய், நான் பல ஆயிரம் ஆண்டுகளாக கல்வி மறுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து வர்றேன். ரெண்டு பேருக்கு சம உரிமைனா எப்படி? நீ 3 வேளை சாப்பிட்டவன், நான் ஒரு வேளை உணவுக்கே போராடிக்கிட்டு இருக்கிறவன். ரெண்டு பேருக்கு சம உரிமைனா எப்படி? அப்ப என்ன பண்ணு? உரிய உரிமை, உரிய பங்கு கொடு. அப்ப ரொம்ப நாள் படிச்சிருக்கேன், எனக்கு அதிகமா கொடு. அதான்டா வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம். அதை முதன் முதலாக இந்த மண்ணிலே சிந்தித்து பேசியவன் நம்முடைய பாட்டன் அயோத்திதாச பண்டிதர். அதுக்கப்புறம் தான் அண்ணல் அம்பேத்கர் அதே கோட்பாட்டை வலியுறுத்துறோம். எத்தனை இடத்துல அயோத்திதாசர் பண்டிதருக்கு நினைவிட வச்சிருக்கடா, சிலை வச்சிருக்கடா? எத்தனை இடத்துல தாத்தா ரெட்டைமலை சீனிவாசனையும் போற்றிருக்க, MC ராஜா போற்றிருக்க, எங்க போற்றிருக்க? ஐயா ராமசாமி ஐயா ஈவேரா வந்து தான் படிக்க வச்சானே. நம்ம தாத்தா ரெட்டைமலை சீனிவாசன் எவன்டா படிக்க வச்சது? MC ராசா எவன்டா படிக்க வச்சது? ஐயா ஈவேராவுக்கு அருகிலே உட்கார்ந்திருந்த பேரறிஞர் என்கிற பெருந்தகை அண்ணா அவரை படிக்க வச்சாரா? அவர் முதுகலை MA தானடா, முதுகலை படிச்சிருந்தாரு. அருகில் இருந்த ஐயா நெடுஞ்செழியனை படிக்க வச்சவன் யாரா? அருகிலே இருந்த ஐயா அன்பழகனை படிக்க வச்சது யார்? ஐயா ஈவேரா இல்ல, நம்ம பாட்டன் அண்ணாமலை செட்டியாரா.
அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் பயின்றவர்கள் அவங்க. சும்மா நீ சொன்னது நம்பிருது, அவர் தான் படிக்க வச்சார், அவர் தான் கொஞ்சம் பண்ணார். ஒரு உண்மையை நீ உணர்ந்துக்கடா. இவங்க குடிக்க வச்சவங்க, படிக்க வச்சவன் நம்ம தாத்தா காமராஜரா. ஏதாவது ஒரு டாஸ்மாக் கடையில குடிக்கும் போது இடிஞ்சு விழுந்து ஒரு குடிகாரன் செத்தான்னு பார்த்திருக்கியாடா? ஆனா படிக்க போகும்போது பிள்ளைக்கு பள்ளிக்கூட இடிஞ்சு விழுந்து மண்டையில் விழுந்து செத்து போதடா. என்னடா சொல்ல வரான்? அரசு பள்ளிக்கூடத்துக்கு பிள்ளைய அனுப்பாதையே செத்து போயிடும் கட்டடம் இடிஞ்சு, அதனால தனியார் பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புன்றான்டா. இது ஒரு ஆட்சி, இது ஒரு ஆட்சி முறை. இது திராவிட மாடல். இதுல 2.0. இந்த மாடலே பழைய உத்து போன மாடலா இருக்கு. இதுல 2 பாயிண்ட். அதுல ஈரோட்டு கடப்பாறைன்னு ஒருத்தர் தூக்கிட்டு வரப்பல. அதை நாங்க ஈயம்பத்தால பேர்ச்சம்பளத்துக்கு போட்டு ரொம்ப நாளாச்சுன்னு தெரியாம அவர் ஆகா தூக்கிட்டு வராப்புல. ஏய் போயா கொலவெறியோட ஓடி வந்து 500-600 ஆண்டுகள் பசி கனவு, பல நூறு ஆண்டுகளாக உரிமை இழந்து உணர்வை இழந்து அடிமைப்பட்டு கிடக்கிற தமிழ் சமூகத்தின் விடுதலை என்கிற புனித கனவு, அதை வென்றே தீர வேண்டும் என்கிற லட்சிய வெறி. அதனாலதான் எங்க பிள்ளைகளுக்கு இதை பேசுறோம். வேலுநாச்சியாரை பேசிட்டா ஓட்டு போடு, போடாம போ. ஆனா அவ பேரனா பிறந்த எனக்கு ஒரு பிறவி கடமை இருக்குவாரு, அதுக்காக பேசுறேன். இவ யாரா கேட்பாங்க? யாரு கேப்பா? உன் முன்னவன் உன் உடன் பிறந்தவன் இந்த மகனை விட்டால் எவன் கேப்பா? எவன் கேப்பா? விளையாட்டு வீரன் சச்சின் டெண்டுல்கர், அவனுக்கு பாரத ரத்னா விருதை நீ கூப்பிட்டு கொடுக்குற, கேட்டு கொடுத்தியா, கூப்பிட்டு கொடுத்தியா, கூப்பிட்டு கொடுக்குற. ஆனால் இந்த நிலம் அடிமைப்பட்டு கிடக்கும் போது வாழும் வேலும் என்று போராடி என்கிறது முன்னவர்கள் யாருக்காவது நீங்க கொடுத்திருக்கியா? இல்ல, வீடு அது வேணாம். ஆனால் செக்கிழுத்த செம்மல் கப்பலை ஓட்டிய ஒரு மான தமிழ் மறவன் என் பாட்டன் வஉசிக்கு பாரத ரத்னா விருது கொடுத்தியா? அவன் ஆப்கானிஸ்தான் விடுதலைக்கு போறான்னா தரல. இந்த நிலத்திலே ஒரு விடுதலை பாவலன், அவனை போல பிறந்ததும் இல்லை, இனி பிறக்க போவதும் இல்லை என்ற விடுதலை பாவலன். நீ சுதந்திரம் அடையலடா, அவன் அடைஞ்சான். என்று வரும் என்று ஏங்கி நின்ற சுதந்திரத்தை கண்டவன் போல் பாடி வைத்த கற்பனையே என்று கவியரசு கண்ணதாசன் நம்முடைய பாட்டன் பாரதியை புகழ்றான்.
விடுதலை அடையல, அவன் அடையிறான். கொடி உனக்கு உருவாகல, அவன் கொடி ஏத்துறான். தாயின் மணிக்கொடி பறக்குது பாரின்றான். எப்படி அதை தாழ்ந்து பணிந்திட வாரி இருங்கிறான். அந்த விடுதலை பாவணனுக்கு நீ பாரத ரத்னா விருது கொடுத்து பாராட்டினியா? இல்ல. 4000 நாட்கள் இந்த நாட்டின் விடுதலைக்கு சிறையில் இருந்தவர் என் தாத்தா தெய்வ திருமகன் முத்துராமலிங்கத்தேவர். அவருக்கு கொடுத்தியா? நாங்க போய் கேட்க வேண்டியது இருக்கு. இந்த கேட்டு பிச்சையா? அப்ப நாங்க என்ன நினைக்கிறோம்? அந்த விருதால எங்களுக்கு எந்த பெருமையும் இல்லை, நீ எவனுக்கோ கொடுத்துட்டு போ. அப்ப என்ன பண்ணுவ? அவன் பேரன் அரசமையும் போது தமிழ் தேசிய ரத்னா, தமிழ் தேசிய முத்து, தமிழ் தேசிய வைரம், தமிழ் தேசிய பவளம் என்ற பெருமைகளை கொடுத்து போற்றும். இன்னைக்கு சாதாரண மகனா இது அது என்ன ஊரு? செய்துங்கநல்லூர்ல இருந்து பேசுறதுனால அது இல்லை. நாளைக்கு தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்து பெரிய மாநாடு மாதிரி போட்டு என் பாட்டிக்கு பேசணும்னா என்ன பண்ணுவ நீ? பேசாம போயிருவேன் நினைக்கிறியா? அதானிக்கு துறைமுக இதை கொடுத்தாப்புல விண்ணூர்தி நிலையத்தை மகாராஷ்டிரால. அந்த அரசு என்ன செஞ்சது? அந்த விண்ணூர்தி நிலையத்திற்கு முன்னே மராட்டிய மன்னன் வீர சிவாஜி பேர் சிலை வச்சுட்டான். 8 நாள் தான் சண்டை போட்டிருக்காரு வெள்ளக்காரனை ஏத்து. அவனை வீரன் என்று நீ வரலாற்றில் பதிவு செய்து என்னை படிக்க வைக்கிற. 8 மாதங்கள் சண்டையிட்டவன் என் பாட்டன் மருது பாண்டி. 8 ஆண்டுகள் சண்டையிட்டவர்கள் மான மரத்தி என் பாட்டி வேலு நாச்சியார். அவளை என்ன பண்ணி வச்சிருக்க நீ? என்ன பண்ணி வச்சிருக்க? வரலாற்றில் என்னை சிறுமைப்படுத்தி விட்டாய். என் பாட்டி வேலு நாச்சியாரை தென்னாட்டின் சான்சிராணி என்று குறிப்பிட்டிருக்காய். மணிக்கர்ணைங்கிற பெண் பிறப்பதற்கு முன்பே 85 ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்து மறைந்த வீரமரத்தி என்னுடைய பாட்டி வேலு நாச்சியார். அப்ப நீ என்ன பண்ணிருக்கணும்? சான்சிராணி எழும்போது வடநாட்டின் வேலு நாச்சியார் என்று எழுதியிருக்கணும். ஆனா நீ என் பாட்டியை தென்னாட்டின் சான்சிராணின்னு எழுதுற. இது என்ன மாதிரி என்னை சிறுமைப்படுத்துற? எப்படி? அந்த கிட்டூர் ராணியும் இந்த சான்சியும் இவ 85 ஆண்டு, அவ 45 ஆண்டுக்கு முன்னாடி நம்ம பாட்டி பிறந்து இறந்துறாங்க இந்த கிட்டூர் ராணி. இவர்கள் எல்லாம் சொந்தமா குழந்தை இல்லை, ரத்த உறவு இல்லை. அதனால வாரிசு உரிமைக்கு வெள்ளைக்காரன் வந்து ரத்த சொந்தம் இல்லைன்னா முடிசூட விட மாட்டான், இளவரசர் இளவரசி பட்டம் கொடுக்க விட மாட்டான். அப்ப ஜான்சி ராணிக்கு குழந்தை இல்லை, வளர்க்கிற ஒரு மகள் தான். அந்த வாரிசு உரிமைக்காக போரிட்டவர்கள் இவர்கள் எல்லாம். ஆனால் இந்த நிலத்திலே மண்ணின் விடுதலைக்காக போரிட்டவள் ஒரே ஒரு மகள் தான், எங்கள் பாட்டி வேலு நாச்சியார் மட்டும்தான்.
இப்படிதான் நீ ஒவ்வொரு வரலாற்றை மறந்து மறந்து திரிவ. அந்த அம்பேத்கரை போற்றோம். அதே அளவிற்கு மகாராஷ்டிரால பிற மாநிலங்கள்ல நம் பாட்டன் அயோத்திதாசரை இரட்டமலையோ எம் சி ராஜாவை போற்ற மாட்டாங்க. ஆனால் நம்மளாவது போற்றணும்ல. என் பாட்டன் வஉசியை பிற மாநிலத்தான் போற்ற மாட்டான். ஆனால் சொந்த மண்ணின் பிள்ளைகள் நாம் என் பாட்டனை போற்றணும்ல. ஏன்? இது பிறவி கடமைடா. மான தமிழச்சி மாறலே பால் குடித்த ஒவ்வொரு மகன் மகளையுடைய பிறவி கடமைடா. அதை கவனிச்சுக்கிட்டு என் அன்பு பிள்ளைகள் படிக்கணும், வரலாற்றை படிக்கணும். வரலாற்றை தெரிந்து கொள்ளும் போதுதான் எழுச்சியுற முடியும். நான் யார் தெரியுமாடா அப்படின்னு, நான் யார் தெரியுமா அப்படி அப்படி நிற்க முடியும். ஏன்னா உனக்கு வரலாற்றை படிப்பிக்க இன்னைக்கு கல்வி இல்லை, கல்வி முறை இல்லை. உன் பாடத்திட்டத்தில் நம்முடைய முன்னோர்களுடைய வரலாறு இல்லை. அதான் இங்கே அதனாலதான் சொல்றேன், திட்டமிட்டு நம்முடைய இன அடையாளங்கள் அழிக்கப்படுகிறது, அழிக்கப்படுகிறது. எப்படின்னு அழிக்கப்படுறான்? நான்காம் தமிழ்ச்சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த பெருமகன் நம்முடைய பாட்டன் வள்ளல் பாண்டித்துரை தேவர். சொந்த கட்டிடங்களை மக்கள் பணிக்காக விட்டுக் கொடுத்த பெருந்தகை நம்முடைய பாட்டன் வள்ளல் பாண்டித்துரை தேவர். நம்முடைய பாட்டனார் வஉசி கப்பல் வாங்கும் போது நன்கொடையாக 1 லட்சம் ரூபாய் அன்றைக்கு கொடுத்த பெருமகன் வள்ளல் பாண்டித்துரை தேவர். அங்கே நூலகம் மதுரையிலே கட்டியிருக்கார்கள், படிப்பகம் 100 கோடிக்கு மேலே செலவழித்து. அந்த படிப்பகத்திற்கு ஏன் நம்முடைய பாட்டன் வள்ளல் பாண்டித்துரை தேவர் பேரை வைக்கல? அப்ப மறைக்கிற. அங்க யார் பேரை வைக்கிற? அங்க ஐயா கருணாநிதி பேரை வைக்கிற.